வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் மூவேந்தர்களுடைய வரலாற்றில் சோழர் வரலாறு பார்க்க போகிறோம். ஏற்கனவே சேரருடைய வரலாறு நம்ம பார்த்துட்டோம். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, மறக்காமல் போய் பாருங்கள். சோழர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெரும் பகுதியை அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய பல பகுதிகளுக்கும், இந்தியாவை தாண்டி கடல் கடந்தும் பல பகுதிகளுக்கு போய் இவங்க ஆட்சி பரப்பை பெரிதாக்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ஆட்சியாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா புகழ்பெற்ற பல மன்னர்களை உள்ளடக்கியதாக இந்த இவங்களுடைய வரலாறு நம்ம பார்க்குறோம். முக்கியமாக ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பராந்தக சோழன், இந்த மாதிரி பல சோழ மன்னர்கள் உலக புகழ்பெற்ற சோழ மன்னர்களாக இருந்திருக்காங்க. இவங்களுடைய கொடி புலிக்கொடி. இவங்களுடைய நாடு பார்த்தீங்கன்னா சோற்றுக்கு பஞ்சமில்லாத ஒரு நாடாக இருந்திருக்கு. காவிரி பாயக்கூடிய அந்த காவிரி ஆற்றங்கரைகளில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்களில் நெல் விளைஞ்சிருக்காங்க. இந்த நெல் அப்படின்றதான் வந்து சொல் அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் பயன்படுத்தினா சொல்கிறாங்க. அந்த சொல் அப்படின்றதான் இல்லு வந்து இழா மாறி சோழ் அப்படின்னு மாறி அப்புறம் சோழ நாடு அப்படின்னு மாறிச்சுன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து சோறு அப்படின்ற, அதாவது அரிசியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சோற்றை அடிப்படையாக வச்சு சோழ நாடு அப்படின்னு பேர் இருந்ததாகவும், அது பின்னால் வந்து சோழ நாடு என்று தெரிந்ததாகவும் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த சோழ நாட்டு அரசர்கள்லாம் வந்து ஒரு சாதாரண அரசை உருவாக்கி அதை பெரிய பேரரசாக வந்து மாற்றியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். இவங்களுடைய காலகட்டத்தில் பல சமூக மாற்றங்கள் நடந்திருக்கு. அதை நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி நம்ம சோழ மன்னர்கள் சிலருடைய வரலாற்றை மட்டும் பார்க்கலாம். முதல் மன்னனாக நீங்கள் நான் பார்க்க போகிறது ஆதித்த சோழன். இவன் வந்து சோழ பேரரசை ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக உருவாக்கியவன். இவன் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டையும் வடக்க காலத்தி, அதாவது இன்றைக்கி ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காலத்தி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் வந்து வென்று ஆட்சியை பிடித்தவன். அதாவது தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்களே, அந்த தொண்டை நாட்டை வெற்றி பெற்றவன். அதுக்கு பிறகு திருப்பிரம்பியம் அப்படின்ற போரில் பல்லவர்கள் ஆட்சியில் இருந்த அந்த தொண்டை மண்டல பகுதிகள் அனைத்தையும் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தவன் ஆதித்த சோழன். பல்லவ பேரரசு பெரிய அளவு வீழ்ச்சி கண்ட அந்த காலகட்டத்தில் இவன் வந்து காவிரி கரை முழுதும் இருந்த சிவன் கோயில்களை புதுப்பிச்சு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு வந்தவன். ராஜகேசரி என்கிற பட்டத்தோடு ஆட்சி பண்ண ஒரு சோழனாக இந்த ஆதித்த சோழன் என்பவன் இருந்திருக்கான். அதாவது இந்த சோழர்களுடைய ஆட்சியை சொல்லும்போது மிகப்பெரிய காலகட்டத்தை எடுத்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதனால முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள்லாம் வந்து பிரிப்பாங்க. இந்த நமக்கெல்லாம் தெரிஞ்ச கரிகால் சோழன் வந்து முற்கால சோழன். இதே வந்து பிற்கால சோழர்களாக பலர் வந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கிபி 850க்கு பிறகு வந்த மன்னர்கள் எல்லாமே வந்து பிற்கால சோழ மன்னர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் வந்து முற்கால சோழ மன்னர்கள். இந்த சோழ மன்னர்கள் வரிசையில் அடுத்து நாம் பார்க்க போகிறது முதலாம் பராந்தக சோழன். மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கண்ட ஒரு சோழன். மதுரை கொண்ட கோப்பர கேசரி என்று அழைக்கப்பட்ட மன்னன். இவன் பார்த்தீங்கன்னா கிபி 915ல் மதுரையை கைப்பற்றி ஆட்சியை நடத்துகிறான். மதுரைன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது பாண்டிய நாடு, பாண்டிய நாட்டுடைய தலைமையிடம். அத்தகைய தலைமையிடத்தையே வந்து கைப்பற்றி ஆட்சி பண்ண ஒரு மன்னனாக இந்த முதலாம் பராந்தக மன்னன் இருந்திருக்கான். இவனால் தோற்கடிக்கப்பட்ட ராசசிம்ம பாண்டியன் தன்னுடைய நகைகளையும் முடியையும் வந்து இலங்கை அரசன்ட்ட கொடுத்துட்டு தன்னுடைய தாய் நாடான சேர நாட்டுக்கு ஓடி போயிடுறான். தாய் நாடுன்னும் போது தாயினுடைய நாடு. ஏன்னா சோழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பல நாடுகளில் பிற இனத்தை சார்ந்தவர்களோடு திருமண உறவு வச்சுருந்துருக்காங்க. பொண்ணு கொடுக்குறது பொண்ணு எடுக்குது எல்லாமே வந்து வேற வேறு நாடுகளில் வச்சுருந்துருக்காங்க. அந்த மாதிரி இவனுடைய தாய் பார்த்தீங்கன்னா சேர நாட்டை சார்ந்தவள். அதனால் அங்கே வந்து இவன் ஓடி போயிடுறான். இவன் வைத்த முடி, நகை இதெல்லாம் வந்து எடுத்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோட பராந்தக சோழன் ஈழத்தின் மேலே போர் தொடுத்து போகிறான். அது இலங்கை மேலே போர் தொடுத்து போகிறான். அப்படி போய் அங்கே இருக்கக்கூடிய வடக்கு பகுதியை கைப்பற்றான். அது மட்டும் இல்லாமல் பாலாற்றுக்கு வடக்கு இருந்த பாண அரசர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவங்கள ஜெயிக்கிறான். அதனால் பாணம்பாடி என்ற நாட்டை தன்னுடைய பெருநாட்டோடு சேர்த்து கொண்ட அரசனாக இந்த முதலாம் பராந்தக சோழனை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழை சாளுக்கிய நாடு அந்த காலத்தில் வந்து நெல்லூர் வரைக்கும் பரவி இருந்தது. இன்றைக்கி நம்ம ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாலாம் சொல்கிறோம். அந்த நெல்லூர் பகுதி வரைக்கும் போயிட்டு ஆட்சி பண்ண ஒரு மன்னனாக இந்த முதலாம் பராந்தகன் இருந்திருக்கான். இப்படி முதலாம் பராந்தகன் கஷ்டப்பட்டு ஜெயிச்ச அந்த பகுதிகள்லாம் கூட ஒரு கட்டத்தில் வந்து அவன் கையை மீறி போகுது. எப்போ அப்படின்னா பாணர், வைத்தும்பர் என்று சொல்லப்படக்கூடியவங்கெல்லாம் வந்து இன்னும் கங்கன், ராட்டிரர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தக்கோலம் அப்படின்ற இடத்துல 4 பேரும் சேர்ந்து சோழ பேரரசை தாக்குறாங்க. அந்த சோழ பேரரசு என்னதான் பலம் பொருந்தியதாக இருந்தாலும் 4 பக்கம் 4 பேர் வந்து தாக்கும்போது அதை தாக்குப்பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்போது கிபி 949ல் பராந்தகனுடைய மகனான ராசாதித்தன் இந்த பகைவரை தாக்கி, ஆனால் அந்த பகையில் இறந்து போகிறான். அதனால் வந்து பராந்தகன் தோற்று போகிறான். தோற்று போனதுனால அவன் ஏற்கனவே ஜெயிச்சு வச்சிருந்த பானம்பாடி, வைத்தும்ப நாடு, தொண்டை நாடு இந்த மாதிரி பகுதிகள்லாம் அவனுடைய ஆட்சியிலிருந்து விலகி கைவிட்டு போகுது அப்படின்ற வரலாறு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இவனுக்கு நிறைய விருதுகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. வீர நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு பராந்தகனுக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க.
மதுரையை அழிச்சதுனால மதுரைக்கு யமன் மதுராந்தகன் அப்படின்ற பேர் வந்து இவனுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி சிதம்பரத்தை அடுத்து இருக்கக்கூடிய வீரானந்தம் ஏரி, வீராண ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்ற ஏரிக்கும் இவனுடைய பெயர் தான் வந்து வச்சுருக்காங்க. அதனால் சோழ பேரரசில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு கொண்ட ஒரு மன்னன் அப்படின்னா வந்து நிச்சயமாக முதலாம் பராந்தக மன்னனை சொல்லணும். அடுத்ததாக ஆட்சிக்கு வரக்கூடியவன் கண்டராதித்தன். இவன் பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தகனுக்கு பிறகு அவனுடைய மகனாக, அதாவது அரசன் அவனுடைய மகன் அரசன் அவனுடைய மகன் அரசன், இந்த மாதிரி வாரிசு அரசியல் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த வகையில் முதலாம் பராந்தகனுடைய மகன் கண்டராதித்தன் ஆட்சிக்கு வரான். இந்த கண்டராதித்தன் கொஞ்சம் வித்தியாசமானவன். ஏன் அப்படின்னா எல்லாரும் வந்து ராஜாக்கள்னா அந்த ஆடை உடுத்திக்கிட்டு ரொம்ப கம்பீரமாக குதிரை மேலே வந்து தேரில் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா ஒரு சிவ பக்தனாக இருந்திருக்கான். தில்லை பெருமாள் மீது திரு இசைப்பா பாடிய மன்னனாக இருந்திருக்கான். இவனுடைய பாடல்கள்லாம் 9ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. இவனுடைய பெயரால் அமைந்தது தான் கண்டராதித்த சதுர்வேதி மங்கலம். கண்டராதித்த சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுடைய மனைவி பேர் செம்பியன் மாதேவி. இந்த செம்பியன் மாதேவியும் ஒரு சிறந்த சிவபக்தராக இருந்திருக்காங்க. பல கோயில்களுக்கு போயிருக்காங்க. பல கோயில்களில் பல உதவிகளை, அதனுடைய முன்னேற்றத்துக்கு நிறைய உதவிகளை செய்திருக்காங்க. அதே மாதிரி கோயில்களுக்கு நகைகளை கொடுத்துருக்காங்க. பல கோயில்கள் கட்டுவதற்கான நிலங்களை தானமாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சைவ சமயத்துடைய அந்த வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பங்காற்றிய ஒரு மன்னனாக கண்டராதித்தனையும் அவருடைய மனைவியும் நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த மன்னனுடைய ஆட்சி காலம் முடிஞ்ச பிறகு அடுத்ததாக ஆட்சிக்கு வரக்கூடியவன் இரண்டாம் பராந்தகன். முதலாம் பராந்தக சோழன் எப்படி சோழ பேரரசை விரிவுபடுத்தி ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை கொண்டு வந்தானோ, அதே மாதிரி கண்டராதித்தனுக்கு பிறகு வரக்கூடிய அரிஞ்சயன் அப்படின்ற மன்னன் ஆட்சி அமைக்கிறான். அவனுக்கு பின்னாடி தான் வந்து இரண்டாம் பராந்தகன் என்ற சுந்தர சோழன் பட்டத்துக்கு வரான். இந்த சுந்தர சோழன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பராந்தகன் இவன் வந்து வீரபாண்டியனை போரில் தோற்கடிக்கிறான். ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. நீங்கள் பொன்னியின் செல்வன் திரைப்படம் வந்து பார்த்துருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய செய்திகள்லாம் பொதுவாக கல்கி அவர்கள் எழுதியிருப்பார். அதை திரைப்படமாக வந்து எடுத்திருப்பாங்க. அதனால் பொன்னியின் செல்வன்கிற நாவல் படித்தவங்களுக்கும் திரைப்படம் பார்த்தவங்களுக்கும் இப்போ வரக்கூடிய செய்திகள் நிறைய செய்திகள் வந்து தெரிஞ்ச செய்திகளாக இருக்கும். அப்படி வீரபாண்டியன் என்கிற ஒரு பாண்டிய மன்னனை போரில் தோற்கடிக்கிறான். இப்போ கதைக்காக சில விஷயங்களை வந்து கல்கி மாற்றியிருப்பார். ஆனால் உண்மையான வரலாறு அப்படின்றது வரலாற்று ஆசிரியர் சொல்லக்கூடியது இதுதான் அப்படின்றதுனால இதை தெளிவாக கேட்டுக்குங்க. இவனுடைய காலத்தில் தொண்டை நாடு கொஞ்சம் கொஞ்சமாக சோழர் ஆட்சிக்கிட்ட வருது. ஏற்கனவே தொண்டை நாட்டை முதலாம் பராந்தகன் கைப்பற்றி வச்சிருந்தான். ஆனாலும் 4 சிற்றரசர்கள் சேர்ந்து அவனுடைய மகனை கொன்று அந்த ஆட்சியை பிடிச்சிட்டாங்க.
மீண்டும் வந்து இப்போ இரண்டாம் பராந்தகன் என்ன பண்ணுறான், அந்த தொண்டை நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தொண்டை நாட்டை கைப்பற்றுகிறான். இவனுடைய மகன்தான் ஆதித்த கரிகாலன். அவன் இளவரசனாக இருந்து தந்தைக்கு மிகப்பெரிய உதவி செய்யக்கூடியவனாக இருக்கான். இவன் வந்து என்ன பண்ணுறான், வீரபாண்டியனோடு போரிட்டு தொண்டை மண்டல பகுதிகள் முழுசையும் வந்து கைப்பற்றினான். தந்தை இருக்கும்போதே கரிகாலன் எதிர்பாராதமாக கொல்லப்படுறான். இதில் வந்து நிறைய மர்மங்கள்லாம் நீடிக்குது. நம்ம திரைப்படத்துலையும் நாவல்லையும் நீங்கள் படிச்சிங்கனாலும் தெரியும். வரலாற்றை படிக்கும்போதும் அவன் எதனால் வந்து கொல்லப்பட்டான் அப்படின்றது மர்மமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அவன் கொல்லப்பட்டாலும் கூட சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மன்னன் அப்படின்றத வந்து யாரும் மறுக்க முடியாது. ஏன் அப்படின்னா, கண்டராயத்திற்கும் செம்பியன் மாதேவிக்கும் வந்து பிறந்தவன் தான் உத்தம சோழன் என்கிற மதுராந்தகன். கண்டராதித்தன் இறந்தப்போ இவன் வந்து சின்ன பிள்ளையா வந்து இருக்கான். அதனால் வந்து கண்டராயத்தனுடைய தம்பியான அரிஞ்சயன் அரசு கட்டில ஏறுறான். அவனுக்கு பின்னாடி அவனுடைய மகனான இரண்டாம் பராந்தகன், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சுந்தர சோழன் ஆட்சிக்கு வரான். அவனுக்கு பின்னாடி தான் ஆதித்த கரிகாலன் பட்டம் பெறணும். ஆனால் அவன் உயிரோடு இருந்தான்னா தனக்கு ஆட்சி கிடைக்காதுன்னு நினச்ச அந்த உத்தம சோழன் அவன் தான் வந்து ஆதித்த கரிகாலனை கொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உத்தம சோழன் அப்படின்றது இங்கே மதுராந்தகன், அதாவது சின்ன பிள்ளையா இருந்தான் இல்லையா, அவன் தான். தனக்கு வந்து ஆட்சி கிடைச்சிருக்கணும், தன்னுடைய அப்பா கண்டராதித்தன் இறந்த பிறகு தனக்கு தான் ஆட்சி கிடைச்சிருக்கணும். ஆனால் நம்ம சின்ன பிள்ளையா இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றி சித்தப்பா வந்து ஆட்சிக்கு வந்துட்டார். அதனால் அடுத்து அவனுடைய பிள்ளையே வந்து ஆட்சிக்கு வந்துட்டு இருந்தா அப்போ நம்ம வந்து எப்போ தான் வந்து ஆட்சிக்கு வர்றது அப்படின்ற மாதிரி முடிவெடுத்த அந்த உத்தம சோழன் அவன் தான் வந்து ஆதித்த கரிகாலனை கொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆசிரியர்கள்லாம் எழுதுறாங்க. அதற்கு பிறகு சரி, கரிகாலன் இறந்த பிறகு யார் ஆட்சி அமைக்கிறது அப்படின்னா, வழி வழி வந்த மரபுப்படி ஆதித்த கரிகாலன் ஆட்சி அமைச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்து ராஜராஜ சோழன் தான் ஆட்சி அமைக்கணும். ராஜராஜ சோழன்ட்டு கேட்குறாங்க. ஆனால் ராஜராஜ சோழன் என்ன சொல்றான், எனக்கு வந்து அரச பதவி வேணாம், என்னுடைய சிறிய தந்தை, அதாவது சித்தப்பா இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த மன்னனாகக்கூடிய வாய்ப்பை நான் கொடுக்குறேன். ஏன்னா வந்து அதுதான் முறையாக இருக்கும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் அதுதான் தீர்வாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ராஜராஜ சோழன் என்ன பண்ணுறான், அவனுடைய சிறிய தந்தையை அரசனாக்குறான். அப்படி அரசனாக்கின பிறகு அவன் இளவரசனாக இருந்து அந்த ஆட்சிக்கு உதவி செஞ்சுட்டு வரான். அதுக்கு பிறகு சோழ மன்னர்களில் ரொம்ப முக்கியமாக விளங்கிய அந்த உத்தம சோழன் அப்படின்ற வந்து ஆட்சி அமைக்கிறான். உத்தம சோழனுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா, பொதுவாக சோழ மன்னர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசகேசரி, பரகேசரி இந்த மாதிரி பட்டங்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஆதித்த சோழன் ராசகேசரி என்ற பட்டத்தை உடையவனாக இருந்திருக்கான். அவனுடைய மகனான முதலாம் பராந்தகன் பரகேசரி அப்படின்ற பட்டத்தை உடையவனாக இருந்திருக்கான். உத்தம சோழனும் பரகேசரி என்ற பட்டத்தை உடையவனாக இருந்திருக்கான். இவனுக்கு பல மனைவிகள், பல குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்த அவன் மிகச்சிறந்த ஒரு ஆட்சியையும் அவன் கொடுக்குறான். அதற்கு பிறகுதான் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த முதலாம் ராசராசன் கிபி 985ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வருகிறான். இவன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பராந்தகனுக்கும் வானவன் மாதேவி என்று சொல்லக்கூடிய சேர மகளாக இருந்த அந்த வானவன் மாதேவிக்கும் பிறந்தவன். இவன் வந்து ஐப்பசி மாதம் சதய நாளில் வந்து பிறந்திருக்கான். அந்த நாள் ஆண்டுதோறும் இவனுடைய ஆட்சி வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. இவனது பிறப்பை பார்த்தீங்கன்னா திருவாலங்காட்டு செப்பேடுகள்லாம் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. சரி, இந்த ராஜராஜ சோழன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவன் தன்னுடைய தந்தை, சிறிய தந்தை அவங்ககிட்டலாம் வந்து நிறைய அரசியல் அறிவை பெற்றவனாக இருந்திருக்கான். அதே மாதிரி எப்படியெல்லாம் ஆட்சி பண்ணணுன்றதை புரிஞ்சுக்கிட்டு 4 பக்கம் ஆட்சியை சிறப்பாக நடத்தியிருக்கான். அதாவது ஒரு பக்கம் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய 4 திசைகளிலும் சிறப்பான ஆட்சியை செஞ்சிருக்கான். சிறந்த நிலைப்படை, சிறந்த நிலப்படை, அதாவது இன்னைக்கு காலாட்படைன்னு சொல்லி அந்த மாதிரி காலாட்படையை அமைச்சு பல பகுதியில் கைப்பற்றிருக்கான். அதே மாதிரி கடற்படை உருவாக்குறான். ஏன்னா அதுக்கு முன்னாடி கடற்படை அப்படின்னு ஒன்று கிடையாது. இவன் தான் கடல் கடந்து போயிட்டு மற்றவர்களை வெல்லணுன்றதுக்காக மிகச்சிறந்த ஒரு கடற்படையை உருவாக்குறான். அதுக்கு பிறகு அவனுடைய மகன் ராஜேந்திர சோழனுக்கும் அரசியல் பயிற்சியை கொடுக்குறான், படை பயிற்சியை கொடுக்குறான். ராஜேந்திர சோழனை ஒரு சிறந்த வருங்கால மன்னனாக உருவாக்கணுன்றதுல குறிக்கோளோட இருந்திருக்கான் முதலாம் ராஜராஜ சோழன். அதே மாதிரி அவனுக்கு உரிய நேரத்தில் இளவரசு பட்டம் சூட்டி அவனையும் வந்து ஒரு தலைவனாக உருவாக்குறான். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடிமக்கள் கிட்ட ரொம்ப அன்பு மிகுந்தவனாக இருந்திருக்கான் இந்த ராஜராஜ சோழன். எப்பவுமே வந்து நெறி தவறாமல் நேர்மையாக நடக்கக்கூடிய ஒரு மன்னனாக இருந்திருக்கான். எப்பவுமே வந்து அவனை பார்க்கும்போது ரொம்ப பார்க்குறவங்களுக்கே ஒரு உற்சாகம் வரும். அந்த வகையில் ஒரு சுறுசுறுப்பான மன்னனாக இருந்திருக்கான். தென்னிந்திய அளவில் சோழ பேரரசை நிலைநாட்டிய பெருமை இந்த முதலாம் ராஜராஜனே சேரும். அந்த சோழ பெருநாடுன்னு சொல்லக்கூடிய அந்த நாடு பல நூற்றாண்டுகள் நிலைச்சி நீடிச்சு நிற்கிறதுக்கான எல்லா விதமான அடிப்படை அம்சங்களையும் கொடுத்தவன் இந்த ராஜராஜ சோழன். அது மாதிரி இவனுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் எழுதி வச்சுருக்காங்க. அது மூலமாக நம்ம சோழ பேரரசு எப்படியெல்லாம் வளர்ந்தது, எப்படியெல்லாம் விரிவடைந்தது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி திருமகள் போல பெருநில செவ்வியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சொற்றொடரை தொடக்கமாக கொண்ட ஒரு பட்டயமெல்லாம் கூட நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி சோழ பேரரசை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சான்றுகள் நிறைய நம்மக்கிட்ட இருக்கு. இவனுக்கு நிறைய பட்டப்பெயர்கள் உண்டு. இவன் பார்த்தீங்கன்னா சேர நாடுகளை கைப்பற்றிருக்கான், பாண்டிய நாடுகளை கைப்பற்றிருக்கான். அதனால தென்னக பராக்கிரமன் என்கிற ஒரு சிறப்பு பெயர் இந்த ராசராசனுக்கு. ராசராச சோழன் அப்படின்னாவே குறிப்பாக ஒரு செய்தி நமக்கு நினைவுக்கு வரும். அதாவது ஈழ நாடை ஆட்சி பண்ண அந்த மன்னர்களை தோற்கடித்து, போர்க்களத்தில் தோற்கடித்து கிபி 993ஆம் ஆண்டு ஈழ மண்டலத்தை கைப்பற்றிய ஒரு மன்னனாக ராஜராஜ சோழன் இருந்திருக்கான். குறிப்பாக வந்து வட இலங்கையில் பல நகரங்களை அழித்த ஒரு மன்னனாக இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் சயங்கொண்டான் என்கிற ஒரு பெயரோடும் இவன் வந்து அழைக்கப்பட்டிருக்கான். இவனுடைய பெயரில் இப்போ கூட பார்த்தோன்னா திருச்சி மாவட்டத்தில் ஒரு ஊர் பேரே வந்து இருக்குது. சயம் கொண்டபுரம், ஜெயங்கொண்டம் அப்படிலாம் வந்து இன்றைக்கு வந்து அழைக்கப்படக்கூடிய அந்த ஊர் வந்து ராஜராஜ சோழனுடைய அந்த பெருமை சொல்லக்கூடிய ஒரு ஊராக அமைஞ்சிருக்கு. இப்படி போகிற இடமெல்லாமே வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு மன்னனாக இருந்திருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ராஜராஜ சோழனா எல்லாருக்கும் என்ன நினைவு வரும்னா தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில் அப்படின்ற அந்த கோயிலுக்கு வந்து கட்டி முடித்த பிறகு அவனுடைய பேரே வச்சுக்கிறான். ராஜராஜேஸ்வரம் அப்படின்ற பெயரோடு தான் அந்த கோயில் அழைக்கப்படுது. அதற்கு பிறகு தான் வந்து அது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்னு அழைக்கப்படுது. நிறைய பேர் வந்து அதை தஞ்சை பெரிய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 216 அடி உயரம் கொண்டது. அதுக்கப்புறம் சிதம்பரம் நடராசர் கோயிலில் பாதுகாப்பாக வச்சிருந்த தேவார பாடல்கள்லாம் எடுத்து நம்பியாண்டார் நம்பி மூலமாக அதை புதுப்பித்த பெருமை வந்து இந்த ராஜராஜ சோழனை சேரும். அதே மாதிரி கர்நாடக மாநிலத்தில் விஷ்ணு கோயில் கட்டி கொடுத்துருக்கான். நாகப்பட்டினத்தில் புத்த மடாலயங்களை கட்டி கொடுத்துருக்கான். சைவ சமயத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் கூட பல வைணவ சமயத்தை சார்ந்த, புத்த சமயத்தை சார்ந்த, பிற மதங்களை சார்ந்த அந்த கோயில்கள் கட்டுவதற்கு இவன் உதவி செஞ்சிருக்கான். அதனால சமய பொறையுடைய ஒரு மன்னனாக இவன் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி இவனுடைய காலகட்டத்தில் நிறைய சிற்றரசர்கள் இருந்திருக்காங்க. அந்த சிற்றரசர்களை அனுசரித்து அவர்களையும் வந்து கூட சேர்த்துக்கிட்டு தன்னுடைய நாட்டை நல்லா பலமிக்க நாட்டாக மாட்டிக்கொண்ட பெருமை வந்து சோழ மன்னன் அது ராஜராஜ சோழனே சேரும். குறிப்பாக வந்து பழவேட்டரையர், இராட்டரையர், வைத்தும்பராயர் இந்த மாதிரி பல பேரை வந்து கூட வச்சிருந்திருக்கான். ஆனாலும் இதே தான் வந்து பின்னால் சோழ பேரரசு வீழ்வதற்கும் காரணமாக இருந்தது அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்ததாக ஆட்சிக்கு வந்தவன் முதலாம் ராஜேந்திர சோழன். இந்த முதலாம் ராசேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா இவன் ஆட்சிக்கு வரும்போது ஏறத்தாழ ஒரு 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்க அப்பா ராசராச சோழனே ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். சின்ன வயசுலேயே வந்து இவனுக்கு இளவரசு பட்டம் கொடுத்துட்டாலும் இவனுக்கான அந்த அரசாட்சின்றது 50 வயது ஆகும்போது தான் இவனுக்கு கிடைக்குது. அது வரைக்கும் ராசராச சோழன் மிகச்சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு வரா. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பல வெற்றிகளை கொடுத்த ஒரு மன்னனாக இருந்திருக்கான். அந்த அப்பாவுடைய ஆற்றல், அப்பாவோட இருந்து அவன் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அவன் ஆட்சிக்கு வரும்போது மிகப்பெரிய உதவியாக இருக்குது. தனது தந்தையை மாதிரியே வந்து அவனும் மிகப்பெரிய போர்கள்லாம் போய் வெற்றி பெறான். சேரர்களை சோழர்களை வெற்றி கொண்டு இலங்கையை கைப்பற்றி கீழே சாளுக்கிய மன்னர்களோடு ஒரு நல்லுறவு கொண்டு தந்தை எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ஒரு நல்லாட்சியை அவன் கொடுக்குறான். அதே மாதிரி தந்தையினுடைய வழியிலே சிவன் கோயில்களை உருவாக்குறான். குறிப்பாக வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் கோயில் கட்டுறான். ராசராசன் பட்டம் வந்த பிறகு வயதுக்கு வந்த ராசேந்திர சோழனை இளவரசனாக்குற மாதிரி ராசேந்திர சோழனும் தன்னுடைய மூத்த மகனான ராசாதிராசனை இளவரசனாக்குறான். அவனுடைய தம்பியான ராசேந்திர சோழ தேவன், வீர ராசேந்திரன் இவங்கெல்லாம் வந்து அந்த அரசாட்சியை கவனித்து கொள்ளக்கூடிய ஆட்களாக அவன் நியமிக்கிறான். இப்படி வந்து அவனுடைய ஆட்சி காலம் போது மிக சிறப்பான ஒரு ஆட்சி. இவனுடைய ஆட்சி காலத்தில் நடந்த சில சம்பவங்களை பார்த்தீங்க அப்படின்னா, இலங்கை வேந்தனாக இருந்த ஐந்தாம் மகிந்தன் அவன் வந்து வட இலங்கையை வந்து கைப்பற்ற முயற்சி பண்ணுறான். அப்போ வந்து அது சோழர் கையில் இருக்குது. அப்போ இந்த ராசேந்திரன் என்ன பண்ணுறான், தன்னுடைய வீரர்களை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய அந்த மன்னனோட சண்டை போட்டு ஈழத்தரசனுடைய முடி, அதுக்கப்புறம் அவனுடைய மனைவியுடைய முடி, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி பாண்டியர்கள் அங்கே கொண்டு போய் வச்சிருந்த மணிமுடி எல்லாத்தையும் வந்து கவர்ந்து வருகிறான். இந்த போர் எப்போ நடக்குதுன்னா கிபி 1017, 18 இந்த ஆண்டுகளில் நடக்குது. இதனால் வந்து பாண்டிய நாட்டில் குழப்பம் ஏற்படுது. ராசேந்திரன் அதை அடக்கி பாண்டிய மன்னனுக்கு உதவியாக இருந்த சேர அரசனையும் வந்து வெற்றி கொண்டு அதுக்கு பிறகு மேலை சாளுக்கியர்களை அடக்கி பிறகுதான் கங்கை செம்மொழி வரைக்கும் போயிட்டு படையெடுத்து சென்று அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளையும் இவன் கைப்பற்றுகிறான். இந்த கங்கை சமவெளி வரைக்கும் அவனுடைய பயணம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. இந்த கங்கை சமவெளி பயணம் எதுக்காக இருந்ததுன்னா, ராசேந்திர சோழன் தன்னுடைய பெயரில் ஒரு தலைநகரை உருவாக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறான். அதற்கு கங்கையிலிருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தூய்மைப்படுத்தினா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறான். அதற்காக ஒரு பெரும் படையை கங்கை நோக்கி அனுப்புகிறான். அப்படி போன படைகள்லாம் வந்து எதிரில் வந்து எதிர்த்த பல அரசர்களை வெல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வெற்றி தான் வந்து கலிங்க நாட்டை வென்றது. இந்த கலிங்க நாட்டை ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒட்ட நாட்டை ஜெயிக்கிறாங்க. ஒட்ட நாடுக்கு தான் இன்னைக்கு பேர் ஒடிசா, ஒரிசான்னு நம்ம சொல்கிறோம். இப்படி பல நாடுகளை பல அரசர்களை வெற்றி கொண்ட பிறகு வங்க அரசன் மதுபாலனையும் வென்று அதுக்கு பிறகு அங்கிருந்து கங்கையிலிருந்து தண்ணீரை கொண்டு வரான். அப்படி கொண்டு வந்த அந்த மன்னனுக்கு பேர் தான் பின்னால் கங்கை கொண்ட சோழன் என்கிற ஒரு பெயர் அமையுது. அவன் உருவாக்கின அந்த நகரத்துக்கு கங்கை கொண்ட சோழபுரம் பேர். அவனும் உருவாக்க நினைச்சது ராசேந்திரபுரம் அவனுடைய பெயர்லேயே உருவாக்கணும்னு நினைச்சான். ஆனால் அவனுடைய பட்ட பெயரில் அந்த தலைநகரம் உருவாகுது, கங்கை கொண்ட சோழபுரம்.
அவன் கொண்டு வந்தான் இல்லையா அந்த புனித நீரை, ஒரு இடத்துல ஒரு பெரிய ஏரியை வெட்டி அதில் வந்து ஊற்றுறாங்க. அந்த ஏரிக்கு பேர் சோழகங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இன்னைக்கு வந்து கங்கை கொண்ட சோழேஸ்வரம் அப்படின்ற பேரால் அங்கே ஒரு திருத்தலம் அமைச்சு அங்கேயே வந்து வழிபாடுகளையும் செய்கிற நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ராசேந்திர சோழன் கடற்படை உருவாக்கி மலேசியா, சுமித்ரா, ஜாவா இந்த மாதிரி தீவுகளுக்கெல்லாம் போயிட்டு அங்கே நிறைய பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரான். தன்னுடைய வணிகத்தை அங்கே மேம்படுத்துகிறான். நல்ல ஒரு நட்புறவை அந்த நாடுகளோடு கொண்டிருக்கக்கூடியவனாக இருந்திருக்கான். அப்படி அங்கே யாராவது எதிர்த்தாங்கன்னா அவங்கள ஜெயிச்சு அந்த இடத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் பெற்ற மன்னனாக இருந்திருக்கான். அதனால கடாரம் கொண்டான் அப்படின்னு கூட இவனுக்கு வந்து பேர் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பல பட்டப்பெயர்களுடைய ஒரு மன்னனாக இவன் விளங்கியிருக்கான். இது வரைக்கும் நம்ம சோழ மன்னர்களை சிறந்து விளங்கிய சில மன்னர்களை பற்றி பார்த்தோம். குறிப்பாக வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் பற்றியெல்லாம் விரிவாக நம்ம பார்த்தோம். அடுத்த காணொளியில் இதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில புகழ்மிக்க சோழ மன்னர்களுடைய வரலாறு பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போகிற நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலுக்கு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.